ஆழத்தொட்டியில் கயிறிழுத்து வாளியில் நீர் இறைத்தபோது பகிர்ந்தளித்தல் என்னும் பண்பு பரவி கிடந்தது ஊரில். வாழ்வியல் என்பது வெறும் வாழ்க்கை முறை மட்டுமல்ல, அது ஒரு சமூக பண்பாட்டின் அடிப்படையிலான செயல்முறை. பண்பாடு என்பது ஒரு தலைமுறையினர் சென்ற தலைமுறையினரிடம் பெற்றுக்கொண்ட வாழ்க்கை முறையே. பொதுவாக வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுவதில் இலக்கியமே இலக்காகிறது. பல கண்ணோட்டங்களுக்கு இடமளித்து சமூகத்தில் எல்லோரும் எல்லாமும் சமம் என்று உணர்த்துவதிலும் அமைதி, பிரமிப்பு, மனநிறைவு, நன்றி உணர்வு மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற நேர்மறையான உணர்ச்சிகளை ஏற்படுத்துவதிலும் மாற்று சிந்தனைகளை உருவாக்குவதிலும் இலக்கியமே எப்போதும் முன்னின்று செயல்படும். அப்படிப்பட்ட வாழ்வியல் யதார்த்தங்களை எளிமையான கவிதைகளாக ஒன்று திரட்டி உருவாக்கியிருப்பதே சிவராமு ஒன்றாம் தெரு.
தென்காசி மாவட்டம் புளியங்குடியை பிறப்பிடமாகவும் சென்னையை வசிப்பிடமாகவும் கொண்டு தனியார் வங்கியில் பொது மேலாளராக பணிபுரிந்து வரும் படைப்பாளி தீபிகா சுரேஷ் அவர்களுக்கு இது நான்காவது நூல். இவரின் படைப்புகள் Tamil வார இதழ்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளிவந்து பலரது கவனம் பெற்றவை. மனதின் சாயல், வேறென்ன வேண்டும் களவு போக, சித்தார்த்தன் என இதுவரை தமிழில் மூன்று கவிதை தொகுப்புகள் வெளியிட்டுள்ளார் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.